இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்னத்திரை ரசிகர்களை கவர்ற வண்ணம் விஜய் தொலைக்காட்சியில் நிறைய விதவிதமான கதைக்களத்தை கொண்ட சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. சிறகடிக்க ஆசை serial, பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர்ஸ், மகாநதின்னு பல சீரியல்களுக்கு தனி ரசிகர்கள் வட்டாரமே இருக்கு. ஒவ்வொரு தொடருக்கான நிறைய இன்ஸ்டா பக்கமும் ரசிகர்களால் தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ விஜய் தொலைக்காட்சியில் மகாநதி தொடருக்கான பேச்சு தான் அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெற்றிகரமாக விஜய் தொலைக்காட்சியில் தொடர்கள் ஒளிபரப்பாகிட்டு வர தற்பொழுது ரெண்டு சீரியல்கள் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. பல வருடங்களா சூப்பர் ஹிட்டா ஓடுற பாக்யலட்சுமி serial இனி இரவு ஏழு மணிக்கும், புதுசாக தொடங்கப்பட்ட ஐயனாரு துணை serial இரவு எட்டு முப்பது மணிக்கும் ஒளிபரப்பாக இருக்காம். சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.